நியூஸ் 30. வணக்கம். தென்காசியில் கொசு புழு ஒழிப்பு மஸ்தூர்கள் சங்கம் சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்த பெருந்திரள் முறையீடு. தமிழ்நாடு கொசு ஒழிப்பு மஸ்தூர்கள் சங்கம் சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட தலைவர் முருகையா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் மகாலட்சுமி கோரிக்கை விளக்கவுரை வழங்கினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் மாவட்ட பொருளாளர் கோயில் பிச்சை, மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் CPS ஒழிப்பு இயக்கம் மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், பொது சுகாதார அலுவலர் சங்கம் மாவட்ட செயலாளர் கதிரவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தமிழ்நாடு கொசுப்புழு ஒழிப்பு மஸ்தூர் சங்கம் மாநில பொருளாளர் வேல்மயில் சிறப்புரை வழங்கினார். பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்கம் மாநில தலைவர் க. கங்காதரன் நிறைவுரையாற்றினார். இந்த முறையீடு நிகழ்வில் தென்காசி மாவட்டம் கொசு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்களுக்கு பிரதி மாதம் 5ஆம் தேதி ஊதியம் வழங்க வேண்டும். கொசு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்களுக்கு வருடம் முழுவதும் பணி வழங்க வேண்டும் மற்றும் பணி அடையாள அட்டை வழங்க வேண்டும். பணியாளர்களுக்கு தேர்தல் அறிக்கை 317 படி காலமுறை ஊதியம் மற்றும் பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். பணியாளர்களின் பணியின் பொழுது ஏற்படும் விபத்து மற்றும் மரணத்திற்குரிய இழப்பீடும் வழங்க வேண்டும். கொசு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்களுக்கு மற்றும் முன்கள பணியாளர்களுக்கும் ஊக்கத்தொகையும் வழங்க வேண்டும். கொசு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்கள் பணி நியமனத்தில் பணி மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் அமைக்க வேண்டும். கொசு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்கள் நியமனத்தில் அரசியல் தலையீடு இல்லா பணி நியமனம் செய்ய வேண்டும். மஸ்தூர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நிர்ணயிக்கும் ஊதியத்தை சீராக அனைத்து ஊராட்சிகளிலும் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏராளமான கொசு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்கள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினார்கள். முடிவில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு மஸ்தூர் சங்கம் மாவட்டம் பொருளாளர் நன்றி உரைத்தார். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
பொது மக்களை பாதுகாக்கும் டெங்கு மஸ்தூர் பணியாளர்களுக்கு மாதந்தோறும் பணி உத்தரவாதம், வருடம் முழுவதும் பணி உத்தரவாதம் வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசு, மாநில அரசு, டெங்கு மஸ்தூர் நியமனத்தில், டெங்கு மஸ்தூர் நியமனத்தில் அரசியல் தலையீட்டை அகற்றிடு, அகற்றிடு.